தெரியாதா உனக்கு?
உனக்கு தெரியாதா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சதுனால தான் கூப்பிட்டேன். என்னதான் பண்றாங்க, என்னதான் சொல்றாங்க?
நான் எனக்கு தெரிஞ்சதால தான் உனக்கு தெரியாதான்னு நான் கேட்குறேன்.
மாப்பிள்ள, எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல, எனக்கும் நல்லா தெரியும். உனக்கு தெரியாதான்னு நான் எனக்கு
எனக்கு நாங்க 4 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம்டா.
என்னடா சொல்ற?
ஆனா எனக்கு என்ன மனசு கஷ்டம்னா, என்ன வந்து உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு உன்கிட்ட என்ன ஃப்ரெண்டுன்றா, என்கிட்ட இவன ஃப்ரெண்டுங்கிறா. வள்ளிய ஃப்ரெண்டா?
நீ பண்ணா இல்ல ஏதோ பண்ணணுமா?
நான் தானே எனக்கு பண்ணணும். ஆமா.
நான் அப்ப நான் எங்க போறது?
அவன் தான் பண்ணிட்டானே,
ஏன் அவன் பண்ணல?
ஏய், நான் பண்ணவே இல்லடா.
அப்ப பண்ணணும்ன்றா.
இன்ஸ்டால வீடியோ கால் எத்தனை டைம் பண்ணியிருக்காங்க கேளு.
காட்டுங்க, நானும் பார்க்கணும்.
எத
நீங்க அனுப்புனதை நீங்களே பார்க்கணுமா?
ஏய், எனக்கு
இதே தான் மாப்பிள்ள ராவடி, பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு தேவை.
எப்ப ஏய் காட்டு, நான் தனியா வேணாலும் போறேன், தனியா போறேன், காட்டுங்க காட்டுங்க சொல்லு.
போட்டோஸ் காட்டுங்க.
நான் வீட்டுக்கு போய் எடுத்து அனுப்புறேன்.
சரி, காருக்குள்ள போய் எடுத்து அனுப்பிச்சு விட்றா போடா.
ஆ சரி, நான் வீட்டுக்கு வான்னு சொன்னாப்பா, நானும் போனேன்.
அப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்கா.
ஹாய்.
ஏய் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்க. நீங்க?
சீரியஸாக இப்போ கூட உங்கள் ஐடி தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ நைஸ்.
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை பேசிகிட்டே இருந்து. ஃபஸ்ட் டைம் மீட்டிங்கில் எப்படி போயிட்டுருக்கு?
சூப்பரா போகுது.
லவ்லாம் வேறு பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணி?
நான் யாரை லவ் பண்றேன்?
இல்லை பார்த்தேனே வீடியோவில்.
இல்ல இல்ல இல்ல.
ஆ அப்போ நீங்கள் சிங்கிள் தானா? அப்போ நான் என்ன ட்ரை பண்ணுவேன் உங்கள்கிட்ட?
ஆமா ஆமா.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
ஐயோ,
இல்லைங்க, தெரிஞ்சுக்கிட்டா ஒரு என்ன ஏதுன்னு தெரியல, அதுக்காக நானும் வெட்டியாக சுற்றிட்டு இருக்கேன். என்ன தெரியுதுல்ல? அவர் எப்படி என்ன?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். சரி, நம்ம அன்றைக்கி பேசும்போது லொக்கேஷன் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, அதனால் வீடு தெரில.
ஓகே. ஓ
சரி, அதுக்கு தான் கால் பண்ணேன். சரி வாங்க, ஃப்ரீயாக இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ஓகே ஓகே.
வெளியே வீட்டுக்கு வெளியே வந்தாலும் இப்படி ரெடியாகி தான் வருது.
ஆமா, அப்படியே பிளான் எங்காவது போகிறதா இருந்துச்சா அப்படியே கிளம்பி போயிடலாமே.
ஏங்க சிரிச்சுட்டே இருக்கீங்க? சரி வாங்க, அப்போ வெளியே போகலாமா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
என்ன பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல. அப்புறம் டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சா?
ஆ முடிஞ்சு. ஃப்ரெண்டு வீட்டு இங்கே நம்ம முன்னாடி கருப்பட்டி காப்பி இருக்குல்ல, அங்கே தான் ஃப்ரெண்ட் பார்க்கலான்னு வந்தேன்.
எங்க இங்கேருந்து? ஆமா. ஓ ஓகே ஓகே.
ஓ பாருங்க, ஃப்ரெண்டை பார்க்கலான்னு தான் ஃப்ரெண்டே வந்துட்டான்.
அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
இவர் தான் என் ஃப்ரெண்டு.
ஹேய்,
இவர் தான் என் ஃப்ரெண்டு.
யாரா இது?
ஹாய்.
தெரியாதா உனக்கு?
உனக்கு தெரியாதா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சதுனால தான் கூப்பிட்டேன். என்னதான் பண்ணுறாங்க, என்னதான் சொல்கிறாங்க?
நான் எனக்கு தெரிஞ்சதால தான் உனக்கு தெரியாதான்னு நான் கேட்குறேன்.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இல்லை மாப்பிள்ள, எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல, எனக்கும் நல்லா தெரியும். உனக்கு தெரியாதான் நான் எனக்கு
எனக்கு நாங்கள் 4 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம்டா.
நான்
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். 4 வருஷம் லவ் பண்றீங்களா?
வருஷமா? அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
நான் எப்போ உங்களை லவ் பண்ணேன்? நீங்க எப்போ என்ன கிளாஸ் கூட்டிட்டு போனீங்க?
ஏய் பேபி சும்மா இருங்க.
ஏய், என்னது சும்மா இருங்களா?
பேபியா?
ஐயோமா பேபிமா ப்ளீஸ் மீ.
பேபியா?
என்னடா சொல்ற?
இப்போ சரி, வீடு அவ்வளோ இங்கே தானே?
ஏய், ஒரு நிமிஷம் இருங்க.
ஆமா,
வீட்டிலேருந்து என்ன சும்மா தானே பார்க்க வந்தேன், எதுக்கு ரெடியாகி வந்தான்னு கேளு. நான் இத்தனையும் எதுக்கு கார் எடுத்துட்டு வரணும்?
ரெண்டு பேரா மாமி?
இப்போ வெளியே போகலான்னு கதவை திறந்தது நீ கவனிச்சே இல்லையா?
இல்ல, பொய் சொல்றாங்க.
ஏய், நீ வந்து ஆக்சுவலி மூவி போறேன்னு தானே சொன்ன, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா, என் கூட தான் போறா.
உங்க
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு.
எதுக்கு? ஆமா, உண்மையை ஒத்துக்கோ, நானும் அவனும் லவ் பண்றோம்.
ஏய், நீங்க பொய் சொல்றீங்க, இவங்களை நான் லவ்வே பண்ணல.
நல்லா பேசுற, நல்லா பேசுறீங்க.
நான் 2 வயசுல இருந்தே பேசுவேன்.
ஹிந்தி தானே பேசுனேன்.
இதுவே போய் தானே.
ஆக்சுவலி என்னன்னா ரெண்டு நாளா வந்து தொடர்ந்து என்ன ஒரே லவ் டார்ச்சரா பண்ணிட்டு இருந்தேன். ஹிந்தில தானே பேசினு இருக்கேன் அந்த பொண்ணு.
உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? இந்த பொண்ணு எனக்கு நல்லா தெரியும்டா, ஹிந்தி பேசாதுடா, தமிழ் தான்டா பேசுனேன்.
ஏய், இவங்க என்ன Instagramல சேட் பண்ணாங்க.
அப்ப Instagramல யார் சேட் பண்ணாலும் போய் மீட் பண்றியா?
இல்ல, போய் நான் இவங்களை லவ் பண்ணல.
பேபி. என்ன பேபி?
காட்டுங்க, நான் என்ன பேசிருக்கேன்னு காட்டுங்க.
என்ன காட்டுறது?
என்ன பாரு, ஆனந்த் பாரு.
என்ன காட்டுறதுமா?
Insta chat.
Insta சேட்டா? எனக்கு காதுல ஏதோ விழுந்துருச்சுப்பா.
ஏய், என்ன?
ஏய், உண்மை இல்ல.
நான் எப்பவுமே வேனிஷ் மோட் போட்டுக்குவோம் மாப்ள.
சரி,
போட்டு நீட்டா பேசிட்டு இருப்பேன். ஆனா எனக்கு என்ன மனசு கஷ்டம்னா, என்ன வந்து உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு உன்கிட்ட வந்துட்டு
போய் போய்
சிரிச்சு சிரிச்சு பேசினது, என் கூட ஆடி பாடினது அத்தனையும் நடிப்பா.
பொய்.
என்ன பொய்ய?
போய் போய் பேசக்கூடாது. நான் லவ் பண்ணல.
ஏய், அப்ப வந்து கரெக்ட். ஏய், லவ் பண்ணலனா எப்படி மீட் பண்ண வந்த? யாரு அப்போ?
கேளு.
ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா?
ஓலா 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 ஓலம்மா.
சார், நான் எதுவும் பேசல மச்சான், நீ பேசிக்க மச்சான்.
ஆமா.
சரி, நீ தான் ஃப்ரெண்டுன்ற, அவன் 4 வருஷமா லவ் பண்றான்ற.
ஏய்,
சரி, நான் உனக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
எனக்கு ஒரு 10 வருஷமா தெரியும் அவனை.
நான் பொய் சொல்லுவேனா உன்ன?
எனக்கு உன்னை இப்பதான் தெரியும்.
ஓகே வெயிட், 4 வருஷமா லவ் பண்ணி ஏன் ஒரு வருஷம் கூட உங்கள்கிட்ட மீட் பண்ண வைக்கல?
ஒரு
பின்றால
எங்க எனக்கே உனக்கு இப்பதானே தெரியும், ஒரு 4
என்னையே ஏன் மீட் பண்ண வைக்கல?
ஆ
நாளா தான்.
இவங்கள 10 வருஷமா தெரியும்ல?
சரி, அன்னைக்கு என்ன சொன்ன நீ? உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையும் நீ இன்டர்வியூ கொடுக்காத, நம்ம சீக்ரெட்டாகவே இருக்கலாம், நம்ம மேரேஜுக்கு பர்சனலாக கூப்பிடலாம்
என்ன சொன்ன?
பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
கூப்பிடலாம், எவ்வளோ விஷயம்.
மேரேஜுக்கு பர்சனலாவா?
ஆமா, அது சொன்னேனா நானு?
ஆமான்ற சொன்னன்ற,
என்ன இதுதானா இல்ல ஏதாச்சும் பசங்க ஏதாச்சும் ஸ்கூல்ல படிக்குதுங்களா?
இல்ல இல்ல, போய்.
அது போன வருஷம் நடந்திருந்தா படிச்சிருக்கோம். ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. நாங்க வந்து ரொம்ப டீசெண்டான ஃபேமிலிங்க. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப
ஆமா ஆமா, தெரியுது தெரியுது, இப்பயே பாத்துறேன் பாத்துறேன்.
ஏய், அப்படிதான் எது இல்ல, போய்.
டீசெண்டான ஃபேமிலிஸ்.
பொய்யா?
ஆமா, நான் இவங்களை லவ்வே பண்ணல.
ஏய்
இந்த ஃபோன் யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு கேளு, இந்த வாட்ச் யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லு, இந்த பேக்கை கேளு.
ஏய், ஆக்சுவலி அவங்க மம்மி வாங்கி கொடுத்தாங்க, கிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னு. ஏய், இதுலயும் விஷ்ணுவர்தன் வருது.
ஆமா ஆமா,
இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
இது யாருப்பா புதுசா?
என் ஃப்ரெண்டு.
என்ன இவன்கிட்ட ஃப்ரெண்டு என்ன?
ஆக்சுவலி இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஓகேவா?
யாருன்னு தெரியாம எப்படி இவ்வளவு தூரம் வந்து மீட் பண்ண? உன் வீடு டி நகர்ல இருக்கு. டி நகர்ல இருந்து ஆளை பார்க்க
யார் சொன்னா? அடே அங்கதான்டா உன் வீடு,
அங்க அவ பொய் சொன்னியா?
லொகேஷ்.
நடிப்பா?
சொல்லுலதா நடிப்பா.
இல்ல, நான் நடிக்கல.
சரிடா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ போயிட்டு ஃப்ரெண்டுன்னா உன்கிட்ட என்ன ஃப்ரெண்டுன்றா, என்கிட்ட இவன ஃப்ரெண்டுங்கிறா.
ஏய்
ஏ, ஃப்ரெண்டு வந்து எல்லாத்துக்கும் இருப்பாங்க லைஃப்ல.
நான் உனக்கு ஃப்ரெண்டா? நான் உனக்கு ஃப்ரெண்டா?
ஆமா, ஃப்ரெண்டு தான்.
நானா?
நீ பொய் சொல்லக்கூடாது. ஏன் உன் முன்னாடி பொய் சொல்றீங்க? பொய்
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
சொல்லக்கூடாது.
ஏய், என்ன என்ன நடக்குது இங்க?
ஃப்ரெண்டு ரியலி அவங்க ஃப்ரெண்டு.
தொட்டு பேசுறா ஃப்ரெண்டு யாராவது தொட்டு பேசுவாங்களா?
ஏய், நீ உண்மையை சொல்லு. அவங்கள்ட்ட உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
நீ சரி ஓகே, நீ என்ன சொன்ன? அதெல்லாம் விடு. இன்னைக்கு என்ன சொன்ன? படத்துக்கு போறேன்னு அவனை மீட் பண்ணணும்னு சொல்லவே இல்லையே.
படத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
ஒரு காபி குடிச்சிட்டு வர கேப்ல இப்படி ஆயிடுச்சிட்டு இருக்க,
ஆமா,
நான் படத்துக்கு தான் போயிட்டு இருக்க போகும்போது
ஆப்பு வச்சிருக்க.
என் கூட தான் போயிட்டு இருக்கா.
போயிட்டு இருக்கு போகும்போதா
இல்ல.
சீட் எழுதி போடுற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க.
என்ன வளர்ற?
ஏய், நான் போயிட்டு தான் இருக்கேன் படத்துக்கு.
சரி நான் சொல்றேன், இப்போ அவள் தப்பு பண்ணலைன்னா கோவப்பட்டிருப்பா, அவ சமாளிக்கிறா.
ஏய், Shut up. இவங்கள நான் லவ் பண்ணல, போய் ஃப்ரெண்டா பேசிட்டு இருந்தாங்க, கூப்பிட்டாங்க, நான் மூவிக்கு போறேன்னா நானும் வரேன்னு சொல்லி வந்துட்டாங்க.
ஏய், என்ன சென்னை லோக்கல் லாங்குவேஜ்லாம்
பாத்தியா?
ஏய் ஆமா, இந்த இவங்க தான் கத்து கொடுத்தது
பேசுற? எப்ப கத்துக்கின? ஹிந்தி தானே பேசினிருந்த?
நான்
அவன் கத்து கொடுத்தானா?
இன்ஸ்டா.
இன்ஸ்டால தான் நான் கற்றுக் கொடுப்பேன்.
ஆமா.
இன்ஸ்டால கத்து கொடு, வேற என்னென்னலாம் கத்து கொடுத்தான்?
ஏய்
ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அதை உள்ள போய் டீட்டெயிலா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏய் என்ன?
மச்சான், உண்மையாக சொல்லிடுறேன் மாப்பிள்ள, இன்ஸ்டால மீட் பண்ணோம்டா.
ஏய், உண்மையை சொல்லுங்க. ஆ
ஓகே,
ஆமா தானே?
ஆ யா
ஹாய், நான் தான்டா பேசுறேன்.
இன்ஸ்டால மீட் பண்ணீங்களா? இன்ஸ்டா சேட் பண்ணிருப்பீங்களா?
இல்லடா சேட்டில் சரி, இன்ஸ்டால சேட் பண்ணான்டா. ஆமாவா? ஹாய், நான் தான்டா சொன்னேன். ஆமாவா?
ஆமா,
இவங்க ரீப்ளே பண்ணாங்கடா.
சரி,
ஆமாவா?
எஸ்.
மீட் பண்ணலான்னம்மா பண்ணமா.
ஆ ம்.
இதெல்லாம் 4 வருஷம் முன்னாடி நடந்தது. இப்போ 4 வருஷம் லவ் பண்ணுறேன்டா.
ஏய், மறுபடியும் லவ்.
அப்ப மொத்தம் 8 வருஷமா?
ஏய் போய்.
இல்லைண்ணா, இப்போ 4 வருஷமா
ஏய் ஏய், உண்மை சொல்லணும், பொய் பேசக்கூடாது, உண்மை சொல்லுங்க.
ஏய் சரி விடு, இப்போ நான் உன்னை லவ் பண்ணல, நீ பண்ணா
இவங்களாம் எனக்கு வள்ளி ஃப்ரெண்டு.
வள்ளிய ஃப்ரெண்டா
இல்ல ஏதோ பண்ணணுமா?
ஆனா நீ எனக்கு பண்ணணும். ஆமா.
நான். அப்ப நான் எங்க போறது?
அவன் தான் பண்ணிட்டானே,
ஏன் அவன் பண்ணல?
ஏய் நான் பண்ணவே இல்லைடா,
ஆக மொத்தம் ரெண்டு குத்து. ரெண்டு குத்துன. மூணாவது குத்து நான் குத்தவா? குத்துன.
அப்ப பண்ணணும்ன்றா?
நான் லவ் தான்டா பண்ணேன்.
நானும் லவ் தானே சொல்றேன்.
ஏய் அட பாவிகளா. ஏய், என் கேரக்டர் பத்தி நீ என்ன தப்பா பேசுற? லிசன் பிரேம், இவன் எனக்கு வெறும் ஃப்ரெண்டு மட்டும்தான், ஓகேவா? நான் உன்னோட உயிர், லவ்.
சரி, வெறும் ஃப்ரெண்டுக்கு யாராவது சட்டை வாங்கி கொடுப்பாங்களா?
ஃபர்ஸ்ட் எனக்கு ஆப்பு
டேய், நீ போய் பேசக்கூடாது, எனக்கு கோவம் வருது, உண்மையில நான் அடிச்சிருவேன். உண்மையை சொல்லு, சொல்லு ப்ளீஸ்.
என்ன என்ன அடிக்கிற மாதிரி வேற.
இல்ல உண்மையை சொல்லு ப்ளீஸ், உண்மையை சொல்லு. அவன் என் உயிர்.
உயிரா? என்ன உயிர்?
ஆமா, அவனை நான் லவ் பண்றேன்.
தயிர் லைஃப் லவ் பண்றியா?
லவ் பண்றியா?
அப்ப அவனை லவ் பண்றேன்ற.
ஆமா, ஏன்னா இவனை லவ்வே பண்ணலடா, இவன் போய் பேசுறான், எனக்கு கோவம் வருது.
நான்
உண்மை பேசுங்க.
லவ் தான் பண்றேங்க உங்களை.
எப்போ எனக்கு
ரைட்டு, ஆள விட்றோம், குட்டையால விட்றோம்.
ப்ரப்போசல் பண்ணல.
ஏய் ஒரே நிமிஷம், எதுக்கு மூவி
சரி, இன்ஸ்டால வீடியோ கால் எத்தனை டைம் பண்ணியிருக்காங்கன்னு கேளு.
வீடியோ கால் வரியா?
டேய் நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற? சொக்கா எங்க?
ஐயோ,
ஆடியோ கால் இல்லாம வீடியோ கால்.
எத்தனை டைம் வந்திருக்காங்கன்னு மட்டும் நீ கேளு.
ஒரே ஒரு தடவை ஆடியோ கால் பண்ணாங்க,
சரி,
ஆ, நான் பண்ணனா?
அவ்வளவுதான். ஆமா ஆமா.
நான் பண்ணனா? நானா?
ஏய், எல்லாமே போய் பேசி எனக்கு திருப்பாத பிரேம், பாவம்.
சரி, ஏன் உன்கிட்ட தமிழ் பேச தெரியாத மாதிரி நடிச்சிச்சு? அது கேளுடா.
ஆமாண்டா, ஹிந்தி தான் தெரியும்.
ஏய் பிரேம், நான் உனக்காக தமிழ் கத்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் காதலை விட்டு காமிச்சாரு. எனக்கு ஆ அப்படின்னு.
அதுக்குள்ள எப்படி 2 நாள்ல கத்துக்க முடியும்?
2 நாள் இல்ல, இவன் போய் பேசுறான் சீரியஸா.
ஆனா அவன் 4 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்ன்றான் தமிழ் கிளாஸ்.
உண்மை சொல்லுடா, உண்மை சொல்லுங்க ப்ளீஸ்.
உண்மையை சொல்லுங்க, நீ என்ன காட்டுற?
உண்மையை உங்கள்கிட்ட சொல்லுங்க, என்ன ஆமா ப்ளீஸ் ப்ளீஸ்.
அவன்கிட்ட உண்மையை சொல்லணும். நமக்குள்ளார நடந்ததெல்லாம் சொன்னா அப்புறம் அவன் மனசு கஷ்டப்பாகும்.
இது என்ன பேக்ரவுண்ட் மியூசிக்கு? ஸ்டாப். பெரிய அபூர்வ சகோதரர் அப்பு காமலே ஒட்டு கேட்டுட்டு முட்டி போட்டு போயிட்டு.
சரி, நீ எதுக்கு இன்ஸ்டாகிராம்ல அப்படியே இருந்தாலும் இன்ஸ்டாகிராம்ல பேசுனவங்ககிட்ட எப்படி நீ மீட் பண்ணுவ?
பிரேம், மீட் பண்ணல. இவங்க இங்க இருந்தாங்க, நான் அங்க இருந்து வந்து.
இப்போ எதுக்கு கண்ணு அடிச்ச என்ன பார்த்து? இப்போ
அடிச்சியா?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இப்போ எதுக்கு கண்ணு அடிச்ச என்ன பார்த்து? ஆள் இருக்கும்போது
தாராளமா அவனையே மேரேஜ் பண்ணிக்கோ.
போய் போய் ஏய் போய் சொல்லாத. எப்ப கண்ணு அடிச்சேன்னு உன்னை பார்த்தேன்?
இப்ப அடிச்சீங்க.
போய் பேசுறான்ப்பா.
இல்ல இல்ல, நீ தாராளமா அவனையே மேரேஜ் பண்ணிக்கடா. கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். ஏய் என்ன
ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இருடா, இங்க இரு. இங்க பாரு.
இவ்வளவு பக்கத்துல இருந்து எங்கெங்க பாக்குறது? கண்ணை பார்க்க முடியலங்க.
நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? அவன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நீங்க போய் பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருந்தா சேட்டிங்லயே ப்ரப்போஸ் பண்ணிருக்கணும்.
சரி ஓகே, இப்போ பண்றேன். I love you.
இவன் இப்பதான் லவ்வே பண்றான். ஏன் போய் பேசாதப்பா, பாவம் அவன்.
ஆக்சுவலி லவ் ப்ரொபோஸ் பண்ணாங்க இவங்க.
உனக்கு அக்செப்ட் பண்ற மைண்ட் செட்ல இருந்தியா?
இல்ல இல்லடா, அப்பவே இல்லடா, எனக்கு சுத்தமா இல்ல. இப்ப ஜாலி.
அங்க மட்டும் நீ ரொம்ப அழகு, வெங்காய விளக்கு என்ன அப்படின்னா நீ தான் என் வீட்டு குத்து விளக்கு, வெங்காய விளக்குன்னு இருந்த.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
விடு, நீ ஜாலியா
எல்லாரும் ஒண்ணு நம்ம prank பண்றோம்ல, ஒண்ணு இவ பண்ண பிளான் பண்ணா நான் உள்ள புந்து கெடுத்துட்டேன். இப்ப அதனால வந்து காண்டா வரேன்.
ஏய் மறுபடி மறுபடி போய் சொல்லி எங்க லவ் பிரிக்க பாக்குறேன்.
லவ்வா?
நீங்க தான் லவ் பண்றீங்க, நான் பண்ணல.
லவ் பண்ணல.
இப்ப அது யாரு?
என் கையில அதை
சரி சரி, அது யாரு?
இது என் லவ்.
நான் யாரு?
ஃப்ரெண்டு.
இப்ப நீ யாரு எனக்கு?
ஃப்ரெண்டு.
அவனுக்கு யாரு?
லவர்.
நான் அவனு யாரு?
ஃப்ரெண்ட்ஸ்.
தெரிஞ்சு போச்சா? அவ்வளவுதான் மாப்ள. உனக்கு புரியுதா மாப்ள? நான் நீ ஃப்ரெண்டு, இவன் நம்மளுக்கு லவ்வரான்டா.
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
தூக்கி போட்டு குத்துனாரு.
இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க லிஸ்ட்ல சொல்லு, எனக்கு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னும் எத்தனை பேர்
அடிச்சு கொலை பண்ணிடுவேன். இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
என்ன தெரியாதா?
இப்பதான் வந்து மீட் பண்ண சாட் பண்ணன்ற யாருன்னே தெரியாதுன்ற.
சாட் பண்ணதை காட்டுங்க.
அதுல பரவாயில்லையா?
போட்டோல பரவாயில்ல.
பர்சனலா இருக்கும்.
என்ன பர்சனலா இருக்குமா?
கிஃப்ட்ஸ் ஏதாச்சும் அனுப்பிச்சிருக்கியா என்ன?
கிஃப்ட் அனுப்புனா பரவாயில்ல மாப்ள.
நான் சொன்னது கிஃப்ட்ஸ்.
ஆ ஆமா ஆமா.
I know. I know.
அத சொன்னேன்.
காட்டுங்க, நானும் பார்க்கணும்.
நீங்க அனுப்புனதை நீங்களே பார்க்கணுமா?
ஏய்,
இதே தான் மாப்ள ராவடி. பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்ட்டு.
நான் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவேன், நீ காட்டு காட்டுன்னு வேற சொல்ற.
ஏதாச்சும் பார்க்கணும்ன்ற என்ன?
என்ன பார்க்கணும்? தப்பா பேசக்கூடாது.
என்ன பார்க்கணும்?
காட்டுங்க காட்டுங்க.
என்ன பார்க்கணும்னு வந்து
காட்டு. நான் தனியா வேணாலும் போறேன், நீ தனியா போறா. காட்டுங்க காட்டுங்க.
போட்டோஸ் காட்டுங்க.
எனக்கு
போட்டோஸ் காட்டுங்க, தெளிவா சொல்லு.
போட்டோஸ் காட்டுங்க.
நான் வீட்டுக்கு போய் எடுத்து அனுப்புறேன்.
ஏய், நீ என்ன கேட்ட?
மேக்கப் போட்டு சொல்றேன்.
சரி, காருக்குள்ள போய் எடுத்து அனுப்பிச்சு விடுறேன்.
சரி.
இத காமிக்க வெக்கம் இல்ல உனக்கு? வெக்கம் பாரு, எத்தனை பேர் பாப்பாங்க.
ஏய் ஹலோ, நாங்க ரெண்டு பேர் இருந்த போட்டோ காட்டுங்க.
நீங்களும் வரீங்க?
யார் ரெண்டு பேரு? நாங்க ரெண்டு பேரா?
இவங்க சொன்னாங்கல்ல நாங்க ரெண்டு பேர் போட்டோ எடுத்தோன்னே, அதை காட்ட சொல்றேன்.
எல்லாமே நேத்து நேக்கா என்ன பண்ணா, வீட்டுக்கு வான்னு சொன்னாப்பா. நானும் போனேன்.
போய்
நான் தூங்கிட்டேன் காஃபி குடிச்சிட்டு.
என்னடா இது? பால் நைட்டு குடிச்சிருப்பிய,
தூங்கிட்டேன். காஃபி குடிச்சிட்டு தூங்கிட்டேன்.
ரொம்ப டூ மச் போயில பேசக்கூடாது.
எல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க மாப்ள.
போய் இவன் வீடு எங்க இருக்குதுன்னே எனக்கு தெரியாது.
நான் இவங்க வீட்டுக்கு போனேன்னு தானே சொன்னேன்.
அப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்கா?
அவனுக்கு எப்படிப்பா சொல்லி நான் புரிய வைக்கணும்?
சரி ஓகே.
டேய், நீ ஏன்டா போய் பேசுற?
இல்ல ஒரு மேட்டர் சொல்லவா?
மேட்டரா?
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
சொல்லுங்க.
என்னடா எல்லாம்
எல்லாத்துக்கும் நீங்க டபுள் மீனிங்காவே பேசிட்டு இருக்க.
ஒரு மேட்டர் ஒன்று சொல்லவா?
ம்.
நானும் அவனும் ஃப்ரெண்டு தெரியுமா?
தெரியும். இப்போ என்ன?
ஆ, இவனை வந்து ஓவரா லவ் டார்ச்சர் பண்ணுங்கிறீங்க.
ஆமா.
அதனால உங்களை கொஞ்சம் கதறி கொடுப்பாங்களான்னு பார்த்தோம், வேற ஒன்றும் இல்லை.
பிராங்க்.
ஆனா இதே உண்மையா இருந்தா பரவாயில்ல, கரெக்ட் பண்ணி கூட்டு போயிருப்போம் மாப்பிள்ள.
அது பிரேம் தான்.
தாராளமா கூட்டிட்டு போ.
அப்ப பிரேம் எனக்கு தானே?
ஆ, பிரேம் வேணும்
ஐயோ இல்ல,
பிரேம் தானே போன்.
பிரேம் வேணும்னு பல பேர் கேட்டுட்டு இல்லை, பிரேம் எப்படி தெரியுமா வேணும்னு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நைட் ஆனா பேப்பர் குட்டி போட்டுருவான், அதில் கண்ணை மூடிட்டு எடுப்பான், அதில் யார் பேர் வருதோ அவங்களை சாட் பண்ணுவான்.
அங்க பாரு கண்ணா,
அங்கேயே போர் வண்டிக்கு நடுவில் டூ வீலருக்கு நடுவில் இருக்கா கேம?
என்னத்து? ஆமா.
அங்க இருந்து ஒரு கேமரா எடுத்து.
ஓ, அப்ப நீ தான் பிரேம். நீ
இல்லை நானு அப்போ நானு
ரெண்டு நாள் கழிச்சு சொன்னீங்கல்ல,
ஐயோ 2 நாள் கழிச்சு.
சரி அப்போ 3 நாள் கழிச்சு நான் வேணா மெசேஜ் பண்ணவா?
லவ் பண்றியா இல்லையான்னு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ நான் என் பேர் Sakthi.
Hi friends only.
I am friends only.